உங்களுக்கு வணக்கம். சீமான் ஒழிக என்று கோஷம் போடும் அணில் குஞ்சுகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமான் ஒழிக என்று கோஷம் போடும் அணில் குஞ்சுகள். தமிழக வெற்றி கழக இரண்டாவது மாநில மாநாடு மதுரை எலியார்பத்தியில் இன்று நடக்க உள்ளது. அந்த மாநாட்டு திடலில் தொண்டர்கள் குவிய ஆரம்பித்துள்ளனர். அங்கே குவிந்துள்ள அணில் குஞ்சுகள் சீமான் ஒழிக சீமான் ஒழிக என்று கோஷம் போட்டு வருகின்றனர். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. சீமான் ஒழிக சீமான் ஒழிக என்று தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கோஷம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு முதல் எதிரி திமுகவா அண்ணா திமுகவா சீமானா என்பதை முதலிலே முடிவு செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து இந்த நாட்டை நான்கரை ஆண்டு காலமாக சீரழித்து கொண்டிருக்கிற திமுகவை எதிரியாக பார்க்குறீங்களா, அல்லது திமுக ஆட்சியை அகற்றணும் அப்படிங்கிற சீமான எதிரியை பார்க்குறீங்களா? அதை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் முடிவு செஞ்சுக்கணும். நீங்கள் சீமான எதிரியாக பார்த்தீங்கன்னா திமுகவை ஆதரிக்கிறதா அர்த்தம், திமுக செய்கிற ஊழல்களை ஆதரிக்கிறதா அர்த்தம், திமுகவின் நிர்வாக திறமையற்ற அரசை ஆதரிக்கிறதா அர்த்தம், திமுகவினுடைய லஞ்ச லாவண்ய அரசை ஆதரிக்கிறதா அர்த்தம், திமுகவுடைய கனிம வள கொள்ளையை ஆதரிக்கிறதா அர்த்தம், திமுகவின் ஆற்று மணல் கொள்ளையை ஆதரிக்கிறதா அர்த்தம், விவசாயத்தை அழிக்கும் திமுகவை ஆதரிக்கிறதா அர்த்தம், கோடி கோடியாக கொள்ளையடித்து சொத்து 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 சேர்த்து கொண்டிருக்கிற திமுக அமைச்சர்களை ஆதரிப்பதாக அர்த்தம். என்னென்னு சொன்னால் சீமான் இன்றைக்கு திமுக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கார். திமுக ஆட்சியை அகற்றியே ஆகணுங்கிற ஒரு முடிவில் இருக்கார். திமுக கடந்த நான்கரை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை சுடுகாடாக்கிருச்சு. அந்த திமுக ஆட்சிக்கு எதிராக சீமான் போராடி கொண்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் குலத்துக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார் சீமான். அந்த சீமானை நீங்கள் வந்து எதிரியாக நினச்சி சீமான் ஒழிக அப்படின்னு கோஷம் போட்டிங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் தான் ஒளிஞ்சு போவீங்க. வருகிற சட்டசபை தேர்தலில் சீமானை எதிர்த்து யார் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு கோஷம் போடுறானோ அவன் தான் ஒழிய போகிறான். அதுதான் உண்மை. இன்றைக்கி சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி திமுக கோஷம் போட்டுட்ருக்கு. கண்டிப்பாக திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக தான் ஒழிஞ்சு போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு திமுக என்கிற ஒரு கட்சியே இருக்காது. அந்த நிலைமை வரப்போகுது. ஏன்னா சீமான் வந்து உண்மைக்காக இன்னைக்கு குரல் கொடுத்துட்ருக்காரு. அவர் வந்து மனித குலத்துக்கான தலைவர் கிடையாது, உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் தலைவர். இயற்கைக்கும் அவர் தான் பாதுகாவலர். தண்ணீர் மாநாடு நடத்துகிறாரு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறாரு, மீனவர்களுக்காக மாநாடு நடத்துகிறாரு, மரங்களுக்காக மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார். இயற்கையை காப்பதற்காக சீமான் போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வாழ்கின்ற மனிதர்களுக்காக அவர் அரசியல் செய்யவில்லை. இப்போ பிறந்திருக்கிற இந்த குழந்தை வருகாலத்தில் சுத்தமான குடிநீர் குடிக்கணும், சுத்தமான காற்றை சுவாசிக்கணும், சுத்தமான நஞ்சில்லாத உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறக்காண்டி குரல் கொடுத்துட்ருக்காரு.
அந்த சீமானை பார்த்து சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூச்சல் போட்டிங்கன்னா வருகிற சட்டசபை தேர்தலையே நீங்கள் பலத்த அடியாவீங்க. வர சட்ட சட்டசபை தேர்தலோடு ஒளிஞ்சு போயிடுவீங்க. அதான் உண்மை. உங்கள் தலைவர் காணாமல் போயிடுவார். விஜயை நம்பி பணம் இறக்குன நீங்கள் கண்டிப்பாக தெருவில் நிற்க போகிறீங்க, நடுத்தெருவில் நிற்க போகிறீங்க. அதுதான் உண்மை. சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு சொல்கிறாரே, தமிழக வெற்றி கழகத்துக்கு சீமான் எந்த விதத்தில் தொந்தரவு பண்ணார்? ஒரு காலத்தில் விஜயோடைய அரசியலை வரவேற்கிறோம் அப்படின்னு தான் சீமான் சொல்லியிருக்காரு. ஆனால் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்ணா பாதையில், எம்ஜிஆர் பாதையில், கருணாநிதி பாதையில் நீங்கள் ஆட்சி செய்ய போகிறீங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த திராவிடத்தை தான் சீமான் எதிர்க்கிறார். ஏற்கனவே அறுபது வருஷமாக அண்ணா பாதையில் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், எம்ஜிஆர் பாதையில் தான் ஒருத்தன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். இந்த ரெண்டு பேர் பாதையும் ஊழல் நிறைந்த பாதை. அந்த ஊழல் நிறைந்த பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் பயணிக்கிறவன் கண்டிப்பாக அவன் ஊழல்வாதியாக தான் இருப்பான். அதைத்தான் சீமான் எதிர்க்கிறார். அறுபது வருஷமாக அந்த திராவிட கட்சிகளை ஆட்சியிலேருந்து அகற்றணுங்கிறக்காண்டி இந்த சீமான் போராடிட்டு இருக்காரு. சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் திமுகவை எதிரியாக பார்க்கல, அண்ணா திமுகவை எதிரியாக பார்க்கல, நீங்கள் சீமானை மட்டும்தான் எதிரியாக பார்க்குறீங்க. சீமானை எதிர்த்து அரசியல் பண்ணீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஒரு தொகுதியில் டெபாசிட் கூட கிடைக்காது. உங்கள் தலைவரே வெற்றி பெற மாட்டார், டெபாசிட் இழப்பார். அதான் உண்மை. சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கோஷம் போட்டீங்க, வர சட்டசபை தேர்தலோடு நீங்கள் ஒழிஞ்சு போயிடுவீங்க. அதான் உண்மை.